18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்பொழுது நீ மனதில் எதை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாயோ, எது நடக்கவில்லை, எது கிடைக்கவில்லை என வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, உன் வாட்டத்தை போக்கி தேடி வந்திருக்கிறேன் என்று இரவுக்குள்ளாகவே பழித்துவிடும். நீ மனதளவில் நினைத்த விஷயங்களையும் ஆசையாய் அடைய ஆசைப்பட்ட மகிழ்ச்சியாய் வாழ நினைத்த வாழ்க்கையையும் என எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகிறேன். உன் பிரார்த்தனைகள் நித்தமும் என்னை நோக்கி இருக்கும்போது இனி எல்லா நன்மைகளும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். நானும் அதை உனக்கு கொடுத்து உன்னோடு பாதுகாப்பாய் உன்னிடமே தங்கப் போகிறேன். நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லெண்ணம் கொண்ட நல்ல மனிதனாக இருக்கலாம். ஆனால் அதை அவர்களுக்கு நிரூபிக்க வேண்டும் என முயற்சி செய்யாதே. நீ நல்லவன்தான் என அடுத்தவர்களுக்கு நிரூபிக்க நீ நேரத்தை வீணாக்க வேண்டாம். அவரவர்களுக்கு எப்போது புரிய வருகிறதோ அப்போது புரிந்து கொண்டால் போதும். நான் நல்லவன், நான் உங்களுக்கு நன்மைதான் செய்தேன், நான் நல்ல அவற்றையும் நல்லெண்ணத்தோடு தான் யோசித்தேன் என்ற புரிதலை நீ யாருக்குள்ளும் ஏற்படுத்த முடியாது என் தங்கமே. ஏனென்றால் உன்னை புரிந்து கொண்டவர்கள் ஒருபோதும் உன்னை சந்தேகப்பட்டு பேசியிருக்கவே மாட்டார்கள். அதையும் தாண்டி ஒருவர் உன்னை சந்தேகப்பட்டு பேசியிருக்கிறார் என்றால் அவர் உன்னை உண்மையாய் புரிந்து கொள்ளவில்லை. நீ என்னதான் எடுத்து சொன்னாலும் அவர்கள் உன்னை பற்றி புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொள். தேவையில்லாமல் நீ யார், எப்படிப்பட்டவர், நீ யதார்த்தமாய்தான் இந்த காரியத்தை செய்தேன் என யாரிடக்கும் விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வில் நடக்கும். எது நடக்க வேண்டும் என நினைக்கிறாயோ அதையே கற்பனை செய்து கொள். அந்த கற்பனையை கனவாக மாற்றி அந்த கனவு நனவாக ஆகுவதற்கான வேலைகளையும் முயற்சிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு என் தங்கமே. உன் எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை மதிக்காமல் அவமரியாதையும் அலட்சியமும் செய்யும் உறவுகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களிடம் பதிலேதும் பேசாமல் மௌனமாய் அவர்களை விட்டு விலகிப்போ. அதுதான் உன் எதிரிக்கும் உன்னை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் நீ கொடுக்கக்கூடிய மாபெரும் தண்டனையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் பேசி உன் மதிப்பை நீயே கெடுத்து கொள்ளாதே. நீ எந்த அளவுக்கு மௌனமாக மாறிப்போகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும் என்பதை புரிந்து கொள். உன் மனதில் இருக்கிற ஒரு முக்கியமான குழப்பமான கேள்விக்கு பதில் நான் சொல்லட்டுமா? உன்னை சுற்றி இருக்கும் ஒருவர் நிறைய தவறு செய்கிறார், ஆனால் நன்றாக வாழ்கிறார். ஆனால் நீ செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிப்பது போல நல்லவனாக, நேர்மையாக, புத்திசாலி பிள்ளையாக எல்லாருக்கும் நல்லது நினைத்தாலும் எல்லாரும் உன்னை குறை சொல்கிறார்கள், குற்றம் சாட்டுகிறார்கள். கெட்டது செய்பவன் நன்றாக இருக்கிறான், நல்லது நினைக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என யோசிக்கிறாயா? ஒரு உண்மையை புரிந்து கொள் என் தங்கமே. விதி வலியது. ஒருவர் செய்த தவறுக்கு தண்டனை கிடைக்காத போது அவர் செய்யாத தவறுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைத்து அவர் வாழ்க்கையில் நொந்து போவார். அவர் இனிமேல் தவறே செய்யாத அளவுக்கு மனம் மாறி போவார் என்பதை புரிந்து கொள். அவர் வாழ்க்கை இருக்கட்டும், நல்லது செய்கிற நான் ஏன் கஷ்டப்பட வேண்டும் என யோசிக்கிறாயா?
நல்லது செய்ய துடிக்கும் என் பிள்ளைகளையும் வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் என் பிள்ளைகளுக்கும் நான் சில சோதனைகளை கொடுப்பேன். எதற்காக தெரியுமா? சாதாரணமாக நல்ல பிள்ளையாய் இருக்கிறாய். ஆனால் கஷ்டங்கள் வரும்போதும் பிரச்சனைகள் வரும்போதும் இதே நல்ல எண்ணமும் குணமும் உனக்குள் இருக்குமா அல்லது தவறான வழியில் தடம் புரண்டு போக யோசிப்பாயா என்றுதான் உனக்கு சோதனை செய்வேன். ஆனால் அதையும் தாண்டி நீ நல்ல குணத்தோடு நல்ல மனதோடு இருந்து விட்டால் அதற்கு பிறகு நான் உனக்கு தரும் வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் யாராலும் தடுக்க முடியாது என் தங்கமே. எப்போதுமே ஒருவருக்கு பரிசு கொடுப்பதாக இருந்தாலும் சரி அல்லது பதவி உயர்வு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக அவருக்கு சில சோதனைகள் வைப்பதென்பது இயல்பான ஒன்றுதானே. அப்படிதான் உன் வாழ்க்கையில் உயர்வையும் மதிப்பையும் பரிசையும் பொக்கிசத்தையும் அள்ளி தருவதற்காக உனக்கு சில சோதனைகளை கொடுத்துள்ளேன். எல்லாவற்றையும் தாண்டி நீ சாதிக்கப் போகிறாய். கூடிய விரைவில் அது நடக்கத்தான் போகிறது. நீ அடுத்தவர்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அதை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொடு. அதே நேரத்தில் அடுத்தவர் உனக்கு ஏதாவது கொடுத்து நீ பெறக்கூடிய வாய்ப்பு வந்தால் அதை யோசித்து பெற வேண்டுமா, அடுத்தவர்களிடம் கையேந்தி நிற்க வேண்டுமா என யோசித்து பெற்றுக்கொள். கொடுக்கும்போது சந்தோஷமாக கொடுப்பதும் எதையாவது பெறும்போது யோசித்து பெறுவதும் உன் வாழ்வில் துன்பம் வராமல் தடுக்கும். காலாகாலத்திற்கும் அது உனக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கும். உன்னுடைய துன்ப காலத்திலும் நீ யாருடன் நட்பு கொள்கிறாயோ அவர் மீது நம்பிக்கை வை. ஏனெனில் கஷ்டம் வந்தால் இப்போது எல்லாரும் காணாமல் போய்விடுகிற கலியுக காலமாக இது இருக்கிறது. ஆனால் உன்னுடைய கஷ்ட காலத்திலும் எந்த மனிதர் உன்னை விட்டு விலகாமல் உன்னுடன் பேசுகிறாரோ, நட்பு வைத்துக் கொள்கிறாரோ அவரை நீ முழுவதுமாக நம்பினால் நீயும் நன்றாக இருப்பாய். அவர் உனக்கான நல்லதையே செய்வார். எந்த சூழ்நிலையிலும் நீ கஷ்டத்தோடு இருக்கிறாய், கவலையோடு இருக்கிறாய், கோபத்தோடு இருக்கிறாய் என்பதற்காக உன் மனநிலைக்கு ஏற்றாற் போல அடுத்தவர்கள் மீது கோபப்பட்டோ எரிச்சல் பட்டோ வெறுத்தோ பேசிவிட வேண்டாம். ஏனெனில் அதன் பிறகு உன் மனநிலை மாறலாம். ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் மாறாதுதானே. அதனால்தான் உன் கோபமோ அல்லது உன்னுடைய எரிச்சலோ உன்னுடைய வெறுப்போ உன்னுடைய கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் அதை உனக்குள்ளேயே வைத்துக்கொள். வெளியில் பேசும்போது மற்றவர்களிடம் அன்பாய் பாசமாய் பொறுமையாய் பேசு. அது காலாகாலத்திற்கும் உன் வாழ்வில் நல்லதையே செய்யும், நல்லதை மட்டுமே நடத்தும்.